ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எர்ணாகுளம் போயிருந்தோம். ஒரே ரெண்டே நாள் தான். ஒரு நாள் கிளம்பி போனோம். நைட்டு ட்ரெயினில் ஏறி காலையில் இறங்கிட்டு காலையில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நைட்டு ட்ரெயின்லேயே ஏறி வந்துட்டோம். அதனால் நிறைய கவர் பண்ண முடியல. என்னோடய ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ஆகுது. அதனால் ஓரளவுக்கு தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. கவர் பண்ணதெல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நாங்கள் வந்து எர்ணாகுளம் காயலில் வந்து போட்டில் போனோம். அப்போ நான் எடுத்த வீடியோ தான் இது. நான் ஒவ்வொரு கப்பலும் சரக்கு கப்பல்லாம் அப்படி நின்றுச்சு. பார்க்கவே ஒரு அழகாக இருந்துச்சு. நான் முதல்ல வீடியோஸ் எடுக்கலை. அப்புறம் பார்த்தேன் இது வீடியோஸ் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு வீடியோஸ் எடுத்துட்டேன். பாருங்கள், நான் எடுத்த வீடியோ ஃபுல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு மணி நேரமாவது அந்த காயலில் ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட்டு 200 ரூபா. நாங்கள் ஒரு மணி நேரமாக அந்த காயலை சுற்றி சுற்றி கொண்டு வந்து காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு. நீங்களும் எர்ணாகுளம் போனீங்கன்னா கண்டிப்பாக காயலில் போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்கள், சரக்கு கப்பல். நான் இவ்வளோ கிட்ட அன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். கப்பலே நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். கிட்டத்தில் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ வெயிட்டும் அந்த தண்ணியில் நிற்க தானே செய்யுது. என்ன அதான் ரொம்ப பெரிய பெரிய ஒரு ஆச்சரியம் எனக்கு. எவ்வளோ வெயிட்டு பாருங்கள், அந்த காயல் அப்படி நிற்கிது. சைடில் வந்து <clears throat> sorry தொண்டை கரகரங்கு. ஒவ்வொரு தண்ணியாக மாற்றி மாற்றி குடித்ததில் அப்படி ஆயிடுச்சு. ஒரு சின்ன பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிடுச்சு. அதை நான் எடுக்கணும் அப்படிங்கிறம்போது அது நின்றுடுச்சு, டான்ஸ் ஆடலை. அதான் சரி லேசாக கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், அந்த ஓரமாக இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க. நாங்கள் தள்ளி இருந்தாலும் கேட்க முடியலை. இதெல்லாம் ஓரமாக அப்படியே தண்ணிக்குள்ளே நின்றுச்சு. இது ஒருவேளை வலை போடுவாங்களா என்னென்னு எனக்கு தெரியலை. அங்கேருந்து ஒரு கப்பல் வருது பாருங்கள். ஜூம் பண்ணி எடுத்துருக்குறேன். அந்த காயல்லே சுற்றி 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 ஒரு மணி நேரமாக வந்துச்சு. இதெல்லாம் வந்து காயலுக்கு சைடில் உள்ள லாட்ஜ் மாதிரி ரூம் கட்டி போட்டிருக்காங்க. ஆட்கள் தங்குவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. நான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் இப்படி போயிருக்கேன். கன்னியாகுமரிக்கு போயிருக்கேன். கன்னியாகுமரிக்கு போனால் ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ தான் போயிருக்கேன். போயிட்டு ஓரமாக நின்று பார்த்துட்டு அப்படியே கடைகளுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்துடுவோம். இந்த ட்ரிப்பு தான் நான் வந்து போட்டில்.